வணக்கம், Chinna Kurippu சேனலுக்கு உங்கள் அனைவரையும் அன்புடன் வரவேற்கின்றேன். இன்றைய வீடியோ பதிவில் நம்ம பார்க்க போவது கர்ச்சீஃப் வச்சு டெடிபேர் எப்படி பண்ணுறதுன்றதை தான் நம்ம பார்க்க போகின்றோம். ஒரு கர்ச்சீஃப், இதற்கு தேவையானது ஒயிட் கம். ஐக்கு வந்து டெடிபருக்கு வைக்கிற சின்ன ஐ கூட இருக்குது. அது நீங்கள் ஆர்ட் அண்ட் கிராஃப்ட் ஷாப்பில் வாங்கிக்கலாம். என்னிடம் வந்து அந்த கண்ணுக்கு இல்லாதனால நான் ஒயிட் ஆஃப் பீட்ஸ் வந்து நான் யூஸ் பண்ணியிருக்கேன். ஸ்டோன் ரிங்கு வச்சுருக்கேன், சிசர் ஒன்று, அவ்வளோதான், ரப்பர் பேண்ட்டு. இதற்கு தேவையான பொருள் அவ்வளோதான். நீங்கள் வந்து சாட்டின் ரிப்பன் கூட வச்சு கழுத்தில் வந்து நாட் மாதிரி சுங்கு போட்டு கூட அலங்கரிக்கலாம். நான் சாட்டின் ரிப்பன் இல்லை, ரொம்ப சீப்பாக பெஸ்ட்டாக எப்படி பண்ணுறதுன்னு பார்ப்போம். குழந்தைங்களுக்கு நீங்கள் இந்த மாதிரி கற்றுக்கிட்டு நீங்கள் சொல்லிக் கொடுக்கறதுனால குழந்தைங்க ரொம்ப மகிழ்ச்சி அடைவாங்க. வாங்க இப்போ எப்படி பண்ணுறதுன்னு பார்ப்போம். ஒரு நல்ல சமமான டேபிள் எடுத்துக்கோங்க. கர்ச்சீஃபோட நீளமும் அகலமும் சொல்கிறேன். நான் வந்து மினி கர்ச்சீஃப் தான் எடுத்திருக்கேன். 8 இன்ச்சஸ் நீளம், அகலமும் 8 இன்ச்சஸ், அதாவது லென்த் அண்ட் வித்து. ஒரு பெரிய பால் எடுத்திருக்கேன், மினி பால், சின்ன பால் தான் அது, ரொம்ப பெருசு இல்லை. ஃபேஸ்க்காக அதை வச்சுருக்கேன். ஸ்டிக்கர் போட்டு வச்சுருக்கேன், ரப்பர் பேண்ட்டு, ஒயிட் கம்மு, அடுத்து வந்து சிசர், அவ்வளோதான். சமமான இடத்துல வந்து ராங் சைடு கர்ச்சீஃபை திருப்பி போட்டுக்கோங்க. ஒரு கார்னரில் வந்து அப்படியே ரவுண்டாக ரொட்டேட் பண்ணுங்கள். இந்த மாதிரி இதை பாருங்கள், ரவுண்டாக உருட்டணும், ரொட்டேட் பண்ண வேண்டாம். இந்த மாதிரி உருட்டுங்க. அதே மாதிரி ஆப்போசிட் சைடு அது சமமாக கையில் வச்சு ப்ரெஸ் பண்ணக்கூடாது, உருளை மாதிரி தான் அது வரணும். ஒரு பக்கம் பண்ணிவிட்டு அடுத்த சைடு ஆப்போசிட் சைடு அதே மாதிரி உருட்டிட்டு வாங்க. ரெண்டு பக்கமும் சமமாக உருட்டணும். முன்ன பின்ன வந்து அதிகமாகவும் கம்மியாகவும் இருக்கக்கூடாது. ரெண்டு பக்கமும் ஒரே சமமாக வர மாதிரி உருட்டி எடுத்துக்கோங்க. இப்போ நான் ரெண்டு பக்கமும் சமமாக உருட்டிருக்கேன். நான் ஒரு பக்கம் 4 தடவைன்னா அடுத்த ஆப்போசிட் சைடு 4 டைம் வந்து 4 ஸ்டெப்பு வந்து உருட்டியிருக்கேன். இப்போ அப்படியே ஃபோல்டு பண்ணிக்கோங்க. பேக் சைடு நம்ம உருட்டணும் இல்லைங்களா, அந்த சைடை அப்படியே ஃபோல்டு பண்ணிக்கோங்க. திருப்பி நான் ஓப்பன் பண்ணி பாருங்கள், காண்பிக்கின்றேன். இப்போ வந்து நான் ஃபோல்டு பண்ணிட்டேன். கையை வந்து ஃபேஸ்க்கு ப்ளேஸ் விட்டுட்டு நான் ஒரு ரப்பர் பேண்ட்டு போடுறேன். ரப்பர் பேண்ட்டு நீங்கள் போடும்போது அந்த மணி மாதிரி வெயிட்டாக ஒரு பால் வச்சுருக்கேன் இல்லைங்களா, அதை வந்து அந்த ஹோல்ஸ் இருக்குது ரெண்டு பக்கம் ஃபோல்டிங் பண்ணுற இடத்துல கேப் இருக்கும் இல்லைங்களா, அதுக்குள்ளே விட்டு ஃபேஸில் வச்சுட்டு அந்த மணியையும் சேர்த்து ரப்பர் பேண்டு போட்டு நல்லா டைட்டாக 3 முறை வந்து முறுக்கி ரப்பர் பேண்டை டைட்டாக போட்டுருங்க. 1 2 3.
ரொம்ப பெரிய ரப்பர் பேண்ட் தேவையில்லை, சின்ன ரப்பர் பேண்ட் போதுமானது. இப்போது நான் ஃபேஸை ரெடி பண்ணிட்டேன். ஃபேஸ்க்கு அப்புறம் நமக்கு இயர் வேணும், காது பகுதி. அதில் பாருங்கள், நான் கொஞ்சமாக எடுத்து ரப்பர் பேண்ட்டு போட்டு 3 டைம்ஸு அதே மாதிரி right and left hand side ரெண்டு பக்கமும் நான் கொஞ்சமாக காதுக்கு துணி எடுத்து அப்படியே ரப்பர் பேண்ட் போட்டுடுறேன். குழந்தைங்க இந்த ஒர்க்கை வந்து ரொம்ப ஈஸியாக பண்ணிவிடுவாங்க. ரப்பர் பேண்ட்டு போடும்போது நீங்கள் கூட இருந்து குழந்தைங்களுக்கு ஹெல்ப் பண்ணுங்கள். அந்த கேப் முழுவதும் நான் மூடிடுறேன். ரப்பர் பேண்ட் போட்டு இயர் ரெடி பண்ணதும் அந்த ஓப்பன் பிளேஸை வந்து க்ளோஸ் பண்ணிவிடுங்க. நல்லா டைட்டாக போடணும். இதுதான் நமக்கு வந்து ஒர்க்கே. இப்போ நம்ம ஃபோல்டு பண்ணும்போது ஃப்ரண்ட்டில் லெக்கும் பேக் சைடு வந்து அந்த நம்ம உருட்டுறோம் இல்லைங்களா, அதில் வந்து கைப்பகுதியும் நமக்கு கிடச்சிடும். இப்போது நான் வந்து கரெக்டாக லெவலில் வந்து சரி பண்ணுறேன். அந்த பக்கம் காது பகுதியில் ரப்பர் பேண்ட்டு போடுறேன். இது வந்து ரொம்ப ஈஸியாக சுலபமாக செய்யலாம். காரில் வந்து நம்ம வந்து இந்த மாதிரி கொஞ்சம் கீ செயின் ஆட் பண்ணி கீ செயினாக பயன்படுத்தலாம். இல்லை காரில் தொங்க விட்டிங்கன்னா ரொம்ப அழகாக இருக்கும். குழந்தைங்க வந்து குஷி ஆகிடுவாங்க. இந்த மாதிரி காரில் தொங்க விட்டுட்டு நீங்கள் அவங்க செஞ்ச டாலே இப்போ டெடிபரே பியர் வந்து அவங்க செஞ்சு காரில் மாட்டும்போது பசங்க ரொம்ப சந்தோஷப்படுவாங்க. நீங்கள் வந்து இதை பார்த்துட்டு குழந்தைங்களுக்கு கற்றுக் கொடுங்க. இப்போ நான் வந்து நல்லா டைட் பண்ணிவிட்டு க்ளோஸ் பண்ணுறேன். அதுதான் கொஞ்சம் பர்ஃபெக்டாக வரணும், அதுக்காக தான் நான் ட்ரை பண்ணுறேன். ஈஸியானது தான் இந்த டால் பியர் செய்கிறது. இப்போ பாருங்கள், நான் போட்டு முடிச்சிட்டேன். இந்த அனிமல்ஸ்க்கெல்லாம் வந்து ஐ வந்து ஸ்மால் சைஸு பட்டன் ஐலாம் இருக்குது. இப்போதைக்கு என்கிட்ட இருக்கு, ஆனால் எங்கே இருக்குன்ட்டு இப்போ என் கைக்கு கிடைக்கல. அதனால் வந்து ஆஃப் பீட்ஸ் வந்து நான் ஒயிட் கம் போட்டு ரெண்டு கண்ணுக்கும் நான் ஆஃப் பீட்ஸை வந்து ஸ்டிக் பண்ண போகிறேன், ஒட்ட போகிறேன். ஆஃப் பீட்ஸ் இல்லைன்னா கூட நீங்கள் வந்து பிளாக் கலர் உருட்டு மணி இருந்தால் கூட ஐக்கு வந்து நீங்கள் பயன்படுத்தலாம். இப்போ பாருங்கள், நான் க்ளோஸ் பண்ணிட்டேன். காது பகுதி ரெண்டு பக்கமும் நான் ரெடி பண்ணிட்டேன். கையை தனியாக மேலே தூக்கி விட்டுட்டேன். ரெண்டு பக்கமும் கீழே கால் பகுதி வந்துடுது. எவ்வளோ ஈஸியாக அந்த கீழே பேக்கில் இருக்கிற துணியை இப்படி உள்ளே ப்ரெஸ் பண்ணிங்கன்னா அது உள்ளே போயிடும். கால் தனியாக தனித்தனியாக தெரியும். அவ்வளோதான். இப்போ பியர் ரெடி ஆகிடுது. இதுக்கு வந்து வாய் பகுதியும் நம்ம கண் பகுதியும் தான் வைக்க போகிறோம். ஸ்டிக்கர் பொட்டு வந்து ரெட்டு கலர், பிளாக் கலர் இருந்தால் கூட நீங்கள் பயன்படுத்துங்க. வாய்க்கு ரெட்டும் நோஸ்க்கு வந்து நீங்கள் பிளாக் கலர் கொடுக்கலாம், ஐக்கும் பிளாக் கலர் கொடுக்கலாம். நான் இப்போ ரெட்டு தான் இருக்குது என்கிட்ட, இருப்பதை வைத்து தான் நான் இந்த டால் வந்து செய்கிறேன். இந்த பியர் வந்து செஞ்சு காமிக்கிறேன். இப்போ வாய் பகுதிக்கு ஒரு பொட்டு எடுத்து அதை வந்து ஸ்டிக்கர் பொட்டை வந்து ஆஃபாக கட் பண்ணி நான் ஸ்டிக் ஒட்டிட்டேன். அப்படியே கம் பேஸ்ட் பண்ணல, அதிலே கம் இருக்கும் இல்லைங்களா. அடுத்து வந்து ஐக்கு வந்து நான் பொட்டு வச்சா பெருசாக தெரியுது, அது நல்லாவே இல்லை. அதனால் வந்து நான் ஆஃப் பீட்ஸ் வந்து ஒயிட் கலர் கம் வந்து அப்ளை பண்ணிவிட்டு ஆஃப் பீட்ஸ் வந்து கண்ணுக்கு வச்சிட்டேன். பிளாக் கலர் கொடுத்தா இன்னுமே நல்லா இருக்கும்னு தோணுச்சு. ஆனால் இப்போதைக்கு என் கையில் ஒயிட்டு தான் இருந்தது, அதனால் ஒயிட்டே கொடுத்துடலாம் அப்படின்ட்டு நான் ஒயிட் கலரே நான் கொடுக்குறேன். இப்போ இன்னும் கொஞ்சம் சரியாகலை, அதனால் இது கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணுறேன். நான் உள்ளே நல்லா தள்ளிட்டு இந்த போர்ஷன் வந்து நல்லா பர்ஃபெக்டாக வர்றதுக்காக நான் அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணிட்டு திருப்பியும் வந்து நான் வாய்ப்பகுதி ஒட்டுறேன். முதல் ஒட்டியதை நான் எடுத்து கரெக்ஷன் பண்ணி திருப்பியும் ஒட்டுறேன். வாய் வந்து வெறும் ஆஃபாக நீங்கள் வந்து சிசர் எடுத்து கட் பண்ணிங்கன்னா போதுங்க, வாய்ப்பகுதி உங்களுக்கு கிடச்சிடும். குழந்தைங்க எவ்வளோ ஈஸியாக இதை பண்ணுவாங்க, அவங்களே பண்ணால் எவ்வளோ சந்தோஷம். ஐக்கு வந்து எனக்கு பிளாக் வச்சா இன்னுமே நல்லாயிருக்கும். கீழே வந்து நெக்கு பக்கத்தில் ஒரு ரிங்கு மாதிரி கொடுத்துட்டேன். அந்த இடத்துல நீங்கள் சாட்டின் ரிப்பன் கூட நீங்கள் வச்சு நாட் போட்டுட்டு ஒரு நாட் போட்டு சுங்கு மாதிரி போட்டிங்கன்னா அழகாக ரிச்சாக இருக்கும். இப்போ அழகாக டெடி பியர் ரெடி. இந்த பியர் வந்து ஒரு செயின், அதாவது ரன்னிங் செயின் கொடுத்து கீ ஹோல்டர் மாதிரி நீங்கள் பண்ணலாம். காரில் கூட நீங்கள் மாட்டிங்கன்னா கார் போகும்போது ஆடிட்டு இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தாலும் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி. அடுத்த ஒரு வீடியோ பதிவு இதை விட சிறப்பான ஒரு பதிவை பார்க்கலாம்.